பரதனுக்கு வாய் நடுங்கியது. எனக்கு எது ராஜ்யம்? உன்னுடையது அல்லவா அயோத்தி? என் கடமை உனக்கு அடிமை செய்வது. அதற்கு எனக்கு கொடுப்பனை இல்லை என்றான் பரதன். குடும்பத்திற்கு மூத்த பிள்ளை நீ. அரசும் உனக்குரியதே. நம் தந்தை செய்ய வேண்டிய கடமைகளை முடித்துவிட்டு உன் பிரிவால் வீர சொர்க்கம் போனார். நானும் சத்ருகனும் நீர்க்கடன் செய்தாயிற்று. நீயும் லட்சுமணனும் எள்ளும் நீருமிட்டு நம் தந்தையின் ஆத்மாவை சமாதானப்படுத்துங்கள். நானும் அவர் இறக்கும் பொழுது அருகில் இல்லை. தந்தைக்கு பிரியமான மகனாக இருந்தாய் என்று பரதன் கூறினான். ஐயோ அப்பா, போய்விட்டீர்களா? என்னால் தாங்க முடியவில்லையே என்று ராமன் அலறி வேரற்ற மரம் போல சாய்ந்தான். இவ்வாறு ராமன் புலம்பினான். பின் எல்லோரும் ஆற்றாது ஆற்றுக்கு சென்று தந்தைக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்தனர். அவ்வளவு அழுது என்ன பயன்? எத்தனை கண்ணீர் சிந்தினாலும் மாண்டவர் திரும்ப வருவாரா? 4 அரச குமாரர்களும் 3 பட்ட மகரிஷிகளும் ஒன்று கூடினர். ராமன் கௌசல்யாவை வணங்கினான். கௌசல்யா சீதையை அணைத்து கொண்டாள். மகளே, இந்த குடிசையிலா வசிக்கிறீர்? என் மனம் தீயிலிட்ட விறகு போல எரிகிறதே என்று அழுதாள் கௌசல்யா. வசிஷ்டரின் காலில் விழுந்து ஆசி பெற்றான் ராமன். எல்லோரும் மௌனமாய் வந்தார்கள். காடே அமைதியாக இருந்தது. நாட்டை விட்டுவிட்டு ஏன் வந்தாய் பரதா என்று ராமன் கேட்டான். மர உரியும் சடையும் எதற்கு என்று வினாவினான் ராமன் பரதனை. அண்ணா! பேச முடியாமல் நின்றான் பரதன். பிறகு தன்னை சமாளித்து கொண்டு பேசினான். அண்ணா, உன் பிரிவால் நம் தந்தை இறந்தார். உன் தாய் விதவை கோலம் பூண்டு திக்கற்று போனார். உன்னுடைய ராஜ்யத்தை உனக்கே தந்தால்தான் என் மனம் ஆறும். அதற்கேற்ப உன் பட்டாபிஷேகத்தை நடத்தவே இங்கு எல்லோரும் வந்திருக்கிறோம். ராஜ்யம் அரசனில்லாமலும் விதவை போல் மங்களமில்லாமல் உள்ளது. இதுவே தருமம். இதனை ஏற்றுக்கொள். பூர்ண சந்திரனைப் போல் வந்து நாட்டின் இருளை அகற்றுவாய் என்று தடாலென்று கீழே விழுந்து ராமனது காலை பிடித்து கொண்டான் பரதன். அவனது கண்களில் கண்ணீர். இப்பொழுது ராமன் எல்லோரையும் பார்த்து பேசுகிறான். அப்பா, நாம் நல்ல குலத்தில் பிறந்தோம். நல்ல முறையில் வளர்க்கப்பட்டோம். நீயும் நானும் ஒரு நாளும் தவறு செய்ய மாட்டோம். நீ யாரையும் குற்றம் கூறாதே. உன் தாயையும் பழிக்காதே. இது தகாது. நமக்கு ராஜ்யத்தை தருவதோ அல்லது காட்டுக்கு அனுப்புவதோ நம் தந்தையின் உரிமை. அதை நிறைவேற்ற வேண்டியது நம்முடைய கடமை. தாயும் தந்தையும் கட்டளையிட்ட பொழுது அதனை நிறைவேற்றாமல் இருக்க முடியுமா என்ன? எனக்கு வனமும்